புதிய நீதிமன்றங்களை அமைக்க அமைச்சரவை அனுமதி. அரசாங்க சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்ய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. லசந்த கொலை சம்பவம் 3 சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல். பிரான்சிலிருந்து யாழ்ப்பாணம் வரை இனோஷன் சூரனின் சைக்கிள் பயணத்துக்கு அமோக வரவேற்பு. காசா மீது கடுமையான தாக்குதல் நடத்த நெதன்யாகு உத்தரவு. அமெரிக்கா ஜப்பான் இடையே அரிய வகை கனிம ஒப்பந்தம் கைச்சாத்து. இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் மலேசிய மகளிர் கிரிக்கெட் அணி. புதிய நீதிமன்றத்தை அமைப்பதற்காக இடவசதிகளை வழங்குவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஊழல் எதிர்ப்பு தேசிய செயற்பாட்டு திட்டம் 2025-2029 பிரகாரம் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ள பணிப்பொறுப்புகளை நடைமுறைப்படுத்துவதற்காக புதிய மேல் நீதிமன்றங்கள் சிலவற்றை துரிதப்படுத்தி ஸ்தாபிக்க வேண்டிய தேவை கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய 4 மேல் நீதிமன்றங்களை ஸ்தாபிப்பதற்காக தற்போது பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கீழுள்ள முகவரிகளில் அமைந்துள்ள கட்டிடங்களை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கு ஒப்படைப்பதற்காக தமது அமைச்சின் மூலம் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் அமைச்சரவையை தெளிவுபடுத்தியுள்ளார். இதற்காக அமைச்சரவை உடன்பாடு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களில் உள்ள 8547 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அனுமதி வழங்குவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அரசாங்க சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் செயல்முறையை மீளாய்வு செய்வதன் மூலம் தேவைகள், முன்னுரிமைகள் மற்றும் காலக்கெடு ஆகியவற்றை இனங்கண்டு அத்தியாவசியமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய ஆட்சேர்ப்பு அளவுகள் குறித்து தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அதிகாரிகளை கொண்ட குழு ஒன்றை நியமிப்பதற்கு கடந்த ஆண்டு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது. அந்தந்த அமைச்சுகளின் கீழுள்ள திணைக்களங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்களில் நிலவும் பதவிகளில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்காக குறித்த குழுவிற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு அக்டோபர் 2ஆம் தேதி இடம்பெற்ற குழுவின் கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகளின்படி பல்வேறு அமைச்சுகளின் கீழ் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அனுமதி வழங்குமாறு கோரி பிரதமரால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலைக்கு உதவிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 9 சந்தேக நபர்களில் மூவர் எதிர்வரும் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். குறித்த சந்தேக நபர்கள் நேற்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது பிரான்சில் வசிக்கும் இனோஷன் சுரன் ஐரோப்பாவிலிருந்து ஆசியா வரை 10,000 கிலோமீட்டர் தூரத்தை பிரான்சிலிருந்து யாழ்ப்பாணம் வரை என்ற அவரது சிறப்பு சைக்கிள் பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளார். செப்டம்பர் 1ஆம் தேதி பிரான்சிலிருந்து தனது பயணத்தை தொடங்கிய சுரன் கடுமையான சவால்களுக்கு மத்தியில் ஜெர்மனி, துருக்கி, இந்தியா உள்ளிட்ட 13 நாடுகள் வழியாக பயணம் செய்து அக்டோபர் 23ஆம் தேதி யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தார்.
அவரது முயற்சியினை பாராட்டும் வகையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு விழா ஏற்பாடு செய்யப்பட்டதோடு மேலும் இலங்கை இராணுவத்தினரால் அவர் வரவேற்கப்பட்டார். இந்த பயணத்தின் நோக்கம் குறித்து கருத்து தெரிவித்த அவர், யாழ்ப்பாணத்தின் சிறப்பு மரபுகளை சர்வதேச சமூகத்துக்கு வெளிப்படுத்துவதற்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு யாழ்ப்பாணத்தை ஒரு அழகான இடமாக ஊக்குவிப்பதும் நல்லிணக்கத்தை வளர்ப்பதும் சர்வதேச சமூகங்களுடனான சமூக மற்றும் கலாசார உறவுகளை வலுப்படுத்துவதும் தனது நோக்கம் என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசா பகுதியில் கடுமையான தாக்குதலை நடத்த தனது நாட்டு இராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் மீண்டும் மீண்டும் மீறி வருவதாக குற்றம் சாட்டி அதற்கு எதிராக கடுமையான தாக்குதலை நடத்தப் போவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆசியாவில் உள்ள 3 நாடுகளுக்கு அரசு முறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக ஜப்பான் நாட்டுக்கு அவர் சென்றுள்ளார். அமெரிக்காவோடு வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் பொருளாதார விவகாரங்களில் நெருங்கிய ஒத்துழைப்போடு செயல்படும் வகையில் ட்ரம்புக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜப்பானின் முதல் பெண் பிரதமரான சனே டகாச்சியை அந்நாட்டின் அகாசகா அரண்மனையில் நேரில் சந்தித்து உரையாடினார். பிரதமரான டகாச்சி பதவியேற்ற பின்னர் அவர்களுக்கு இடையில் நடந்த முதல் சந்திப்பானது முக்கியத்துவம் பெறுகின்றது. இதனால் இருதரப்பு பேச்சுவார்த்தை நேர்மறையாக தொடங்கியது. புதிய பொற்காலம் ஒன்றை உருவாக்கும் வகையில் ட்ரம்போடு இணைந்து ஜப்பான் அமெரிக்க கூட்டணியை உருவாக்குவேன் என்று டகாச்சி உறுதி கூறினார். உலகிலேயே மிக சிறந்த கூட்டணியாக உருவாகியுள்ளது என்று இரு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு உறவை அவர் சுட்டிக்காட்டினார். மலேசிய மகளிர் கிரிக்கெட் அணி இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இலங்கை 19 வயதுக்கு இடைப்பட்ட தேசிய அணிக்கு எதிராக 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாட உள்ளது. அதன்படி இந்த மலேசிய அணியானது குறிப்பிட்ட T20 தொடருக்காக அக்டோபர் 29ஆம் தேதி இலங்கையை வந்தடைய உள்ளது. ICCயின் அங்கத்துவ நாடுகளில் கிரிக்கெட் வளர்ச்சியை மேம்படுத்தும் திட்டத்திற்கு இலங்கை கிரிக்கெட் சபை வழங்கும் ஆதரவின் ஒரு அங்கமாகவே இந்த T20 தொடர் அமைந்திருக்கும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த T20 தொடரானது இளம் இலங்கை வீராங்கனைகளுக்கு சர்வதேச அனுபவத்தை பெறுவதற்கும் ஒரு சந்தர்ப்பமாகவும் பார்க்கப்படுகிறது.